நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஒரு ஹாரோஸ்கோப்பி பார்க்கும்போது என்ன சொல்றா அப்படின்னா, மேடம் எங்களோட ஹாரோஸ்கோப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது தோஷம் இருக்கு, கால சர்ப தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்றா. நாகதோஷம், கால சர்ப தோஷம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பாம்பு தோஷங்களை சொல்றா. அஞ்சாம் இடத்துல இருந்தா பஞ்சம தோஷம் வந்து பாத்தீங்கன்னா, ரெண்டாம் இடத்துல இருந்தா குடும்ப தோஷம், ஏழாம் இடத்துல இருந்தா கலத்திர தோஷம், ராகு கேதுக்கள் எங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்காளோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தோஷங்களா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ எத்தனை தோஷங்கள் சொன்னாலும் சரி, நாகதோஷமா இருந்தாலும் சரி, கால சர்ப தோஷமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் அதுக்கு உண்டான நிவர்த்தி வழிபாடுகளை நாம இந்த ஆடி மாதங்கள்ல நிவர்த்தி செய்யலாம். அப்படி நீங்க நிவர்த்தி செய்யறச்ச என்ன விஷயத்துக்காக சொல்லுறோம்? ரெண்டாம் இடத்துல இருந்தா குடும்பம் அமையலன்னு சொல்றாளா, ஏழாம் இடத்துல இருந்தா திருமணம் அமையலன்னு சொல்றாளா, அஞ்சாம் இடத்துல இருந்தா குழந்தைகள் கிடைக்கலன்னு சொல்றாளா? கிடைக்கலன்றதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமா சொல்லிட்டு இருக்கோம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, வருகின்ற ஜூலை, அதாவது இந்த ஆடி மாதத்துல வளர்பிறையில வந்து பாத்தீங்கன்னா நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி ரெண்டும் நடக்க இருக்கிறது. அப்ப ஜூலை மாசம் இருபத்தெட்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா நாக சதுர்த்தி, இருபத்தொன்பதாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா நாக பஞ்சமி. இந்த ரெண்டு தேதிகள்ல வந்து இருக்கிற விஷயங்களை முதல்ல கட்டாயமா நீங்க என்னன்னு தெரிஞ்சுண்டு அதற்குண்டான வழிபாடுகளை மேற்கொ மேற்கொள்றச்ச இந்த ப்ராப்ளத்துக்குண்டான அத்துணை விஷயங்களும் நமக்கு தெளிவா கிடைச்சிடும். என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இப்ப அமாவாசை பறக்க போறது, வியாழக்கிழமை அன்னைக்கு அமாவாசை வரப்போறது. அப்ப வளர்பிறையில அமாவாசைக்கு அப்புறம் பிரதமை, துதியை, திருதியை அப்படின்னு சதுர்த்தி வரும் பாருங்க. அமாவாசையிலேருந்து நான்காவது நாள் வருகின்றது வந்து பாத்தீங்கன்னா நாக சதுர்த்தி, அஞ்சாவது நாள் நாக பஞ்சமி. இந்த நாக சதுர்த்தியும் நாக பஞ்சமி நாள்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, பாம்பு தெய்வங்களை வழிபாடு பண்றது மிகச்சிறந்த யோகத்தை கிடைக்கும். நான் எப்பவுமே சொல்லுவேன், பாம்பு தோஷம் இருக்குன்னு பயப்படாதீங்கோ. எந்த பாம்பு தோஷங்களாலும், எந்த காலசர்ப தோஷங்களாலும், எந்த நாக தோஷங்களாலும் திருமணம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் இல்லாம போகவே போகாது. அவாதான் நமக்கு கொடுக்க போறான்னு நான் சொல்லியிருக்கேன். ராகு திசை நடக்கிறவ தான் மிகப்பெரிய தொழிலதிபர்களாகவும் மிகப்பெரிய இடத்துல அச்சீவ்மெண்ட்ஸ் பண்றவங்க எல்லாம் யார் அப்படின்னா ராகு திசை நடக்கும்போது தான் இதெல்லாம் நடக்கும். ஓகேங்களா? அப்போ பாம்பு கிரகங்களை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த ஆடி மாதத்துல வளர்பிறையில நாக சதுர்த்தியும் நாக பஞ்சமியும் நம்ம வழிபாடு பண்ணணும். ஏன் உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா, பாம்புகளே மகாவிஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா பாம்பு மேல படுத்துட்டு இருக்கார். சிவபெருமான் க தன்னுடைய கழுத்திலேயே பாம்பை வந்து போட்டுட்டு இருக்கார். முருகப்பெருமான் தன்னுடைய பாதங்கள்ல வச்சுட்டு இருப்பார். விநாயகர் பெருமான் வந்து பாத்தீங்கன்னா இடுப்புல நாகங்களை கட்டி வச்சிருப்பார்.
அப்போ இத்தனை தெய்வங்களே வந்து அவ கூட வச்சுட்டு இருக்கும்போது நாம வழிபாடு பண்ணும்போது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைச்சுட்டு இருக்கும். அப்ப இந்த நாக சதுர்த்தி நாக பஞ்சமியும் இந்த மாதத்தில் ஜூலை இருபத்தி ஏழு இருபத்தெட்டு நாள்ல வரச்ச நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நம்முடைய குறைகளை வந்து பார்த்தீங்கன்னா நாகங்கள் போய் தெய்வங்கிட்ட போய் சொல்லுமா. இதுதான் சிறப்பு. எப்பவுமே நான் ஹாரஸ்கோப்பி பார்க்கும்போது சதுர்த்தியில ஒரு குழந்தை பிறக்கப்படாது. சதுர்த்தி அப்படின்னா பின்னம்னு அர்த்தம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சதுர்த்தியில பிறந்தவாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலத்துக்கு இரண்டாம் இடமான ரிஷபமும் காலத்துக்கு பதினோராம் இடமான கும்பமும் சூன்யமாயிடும். ரெண்டுங்கிறது குடும்பம், பதினொன்னுங்கிறது நாம சம்பாதிக்கின்ற சம்பாத்தியம் பிளஸ் லாபம். இந்த ரெண்டு விஷயங்களும் சூன்யமாயிடும். நிறைய சதுர்த்தி திதியில பிறக்கிறவாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை ஒரு போராட்டமா இருக்கும். நிறைய பேரை பார்த்துருக்கேன். அதனாலதான் முகூர்த்தங்கள் குறிக்கும் போது சதுர்த்தியில முகூர்த்தங்களை குறிக்காதீங்கோ. வீடு கிரக பிரவேசம் பண்றது, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்றது, வாழ்க்கையில நம்முடைய விஷயங்கள்ல முதல் முதல்ல ஆரம்பிக்கிற செயல்கள்ல சதுர்த்தியில பண்ணாதீங்கோ. சதுர்த்தினா பின்னம். அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமான மனசார ஆவாகனம் பண்ணணும், பிரார்த்தனை பண்ணணும். அப்ப சதுர்த்தியில அந்த மாதிரி செய்யணும். பஞ்சமிக்கு நான் என்ன சொல்லுவோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஒரு வம்சாவளியில் பஞ்சமியில ஒரு குழந்தை பிறக்கப்படாது. பஞ்சமி வந்து மகாதோஷம். ஆனா பஞ்சமியில முகூர்த்தம் வைக்கலாம், அது ஒரு சிறப்பு. ஆனா பஞ்சமியில ஒரு குழந்தை பிறக்கப்படாது. பிறந்துட்டா அது வம்சாவளி தோஷம். பஞ்சமியில பிறக்கும்போது காலத்துக்கு மூன்றாம் இடமும் காலத்துக்கு ஆறாம் இடமும் சூன்யமாயிடும். மிதுனமும் கன்னியும் சூன்யமாயிடும். அதனால என்ன சொல்றது அப்படின்னா, இந்த சதுர்த்தியிலையும் பஞ்சமியிலையும் நாகங்களை, நாக தெய்வங்களை, உங்க ஊர்ல எங்கெல்லாம் நாகங்கள் இருக்கிறதோ, ஒரு புற்றுக்கண்ணா இருந்தாலும் சரி, இல்ல நாகங்கள் தெய்வங்களோட அருள் பாலிக்கின்ற அம்மனோட ஸ்தலங்களா இருந்தாலும் சரி, எல்லா மாதங்கள்லையும் விட இந்த ஆடி மாதங்கள்ல நான் வளர்பிறையில வருகின்ற நாக சதுர்த்தியும் நாக பஞ்சமையும் நீங்க மனதார வழிபாடு பண்ணும்போது ரெண்டாம் இடம் குடும்பம் அமையலையா, கட்டாயமா உங்களுக்கு குடும்பம் அமையும். ஏழாம் இடம் திருமணம் அமையலையா, அமையும். ஐந்தாம் இடம் குழந்தை கிடைக்கலையா, கிடைக்கும். அப்ப நாகங்களை நம்ம வழிபாடு பண்ணும்போது அந்த தோஷங்கள் நிவர்த்தியாகி அவங்க போய் தெய்வங்கள்ட்ட முறையிட்டு சொல்லுவாங்களாம். அப்ப தெய்வங்கள் தன்னுடைய காதுகளால் அந்த விஷயங்கள்லாம் கேட்குமா. இதெல்லாம் கதைகள் இல்லை, நடக்கின்ற உண்மை சம்பவங்கள். ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த ரெண்டு நாட்களும் மனசார நாக தெய்வங்களை வழிபடும் போது நமக்கு வந்து அத்துணை விஷயங்களும் கிடைக்கும்.
வருஷம் வருஷம் ஆடி மாதம் வரச்ச இந்த நாக சதுர்த்தி நாக பஞ்சமிக்கும் நீங்கள் சிறப்பாக நிறைய வீடியோக்களை கொடுத்துட்டுருக்கோம். இதை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது அடுத்த வருடம் ஆடி மாதம் மேடம் இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சு மேடம், இந்த வருஷம் எங்களுக்கெல்லாம் கிடைச்சிருச்சு மேடம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறா, நீங்கள் சொன்னீங்க மேடம், நாங்கள் செஞ்சோம், நிறைய நல்ல நல்ல விஷயங்கள்லாம் எங்களோட ஃபேமிலியில் நடக்கிறது மேடம் அப்படின்னு சொல்கிறா. இப்போ திருமணம், உத்தியோகம், தொழில் எல்லாமே கிடைச்சுட்டு இருக்கும். இது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். உங்களுக்கு எல்லா விஷயங்களும் ஓப்பனாக கிடைச்சிட்டு இருக்கும். என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. நீங்கள் கால் பண்ணுறச்ச நான் எடுக்க முடியலன்னா கூட நானே உங்களை அழைச்சி உங்களோட பேசுவேன். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.